ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலத்தை முற்றுகையிட முயன்ற மீனவர்களுடன் காவலர்கள் தள்ளுமுள்ளு. இலங்கை கடற்படையால் மீனவர்கள் கைது செய்யப்படுவதை கண்டித்து நீடிக்கும் போராட்டம். சென்னையில் நேற்று இரவு முதல் தொடரும் கனமழை. விட்டு விட்டு பெய்யும் மழையால் காலையில் பணிக்கு செல்பவர்கள் தவிப்பு. கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் சென்னை. 22,000 பேர் பணியில் ஈடுபட உள்ளதாகவும் ஆய்வு செய்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தகவல். திருவள்ளூர் மாவட்டத்தில் கொட்டும் மழையில் பள்ளிக்கு சென்ற மாணவர்கள். சில இடங்களில் கனமழையால் மாணவர்கள் பள்ளிக்கு வரவில்லை. திருவள்ளூர் மாவட்டம் குறுக்குப்பேட்டை ரயில் நிலையத்தில் மழைநீர் புகுந்த நிலையில் சிக்னல் கோளாறு. மின்சார ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டதால் பயணிகள் தவிப்பு. வங்கக்கடலில் மேற்கு நோக்கி நகர்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழக கடலோர பகுதி அருகே நிலவி வருவதாக வானிலை மையம் தகவல். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் 4 நாட்களுக்கு கனமழை. கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட 12 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் மாணவிகளுக்கு மது கொடுத்து ஆசிரியர் பாலியல் தொல்லை கொடுத்த விவகாரம். சம்பவத்தை மறைத்ததாக பள்ளி முதல்வர், செயலாளர் கைது. மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தை இறந்த விவகாரத்தில் மருத்துவர் சஸ்பெண்ட். மருத்துவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதை கண்டித்து புறநோயாளிகள் பிரிவை புறக்கணித்த மருத்துவர்கள். சென்னையில் சினிமா பிரபலங்களுக்கு தாய்லாந்திலிருந்து கஞ்சா கடத்தியதாக 2 பேர் கைது. 100 கிராம் கஞ்சாவை 1 லட்சம் ரூபாய்க்கு விற்றதாகவும் தகவல். தெலுங்கர்கள் குறித்து அவதூறாக பேசிய வழக்கில் முன்பிணை கோரிய நடிகை கஸ்தூரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இன்று விசாரணை.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக நாகை மீனவர்கள் 12 பேர் கைது. ஒரு விசைப்படகையும் சிறைபிடித்தது இலங்கை கடற்படை. ஷாருக் கானுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக சத்தீஸ்கரில் ஒருவர் கைது. செல்போன் தொலைந்து போனதாக கூறியவரை பிடித்து விசாரணை. மதுரை விமான நிலையம் அருகே சென்னையைச் சேர்ந்த காவலருக்கு கத்திக்குத்து. வழிவிடுவதில் ஏற்பட்ட பிரச்சனையில் தாக்குதல் நடத்திய நபரை கைது செய்த அவனியாபுரம் காவல் நிலையத்தினர். வடக்கு இஸ்ரேலை குறிவைத்து ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்திய ஹிஸ்புல்லா அமைப்பினர். இஸ்ரேலில் பற்றி எறிந்த கார்கள். ராமேஸ்வரம் மீனவர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து பாம்பன் பேருந்து நிலையம் அருகே மீனவர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், விவரங்கள்.
நந்தா, கடந்த 10ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க கடலுக்கு சென்ற மீனவர்களை நெடுந்தீவு அருகே எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி 3 விசைப்படகுகளையும் அதிலிருந்து 23 மீனவர்களையும் இலங்கை கடற்படை கைது செய்து சிறையில் அடைத்தது. அவர்களுக்கு வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி வரை சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்து அவர்கள் சிறையில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் தங்கச்சி மூலம் மீனவர்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை அறிவித்திருந்த நிலையில் இன்று பாம்பன் பாலத்தில் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தப் போவதாக கூறியிருந்தனர். அதனைத் தொடர்ந்து காலை 9:30 மணி அளவில் போராட்டத்தை தொடங்கிய மீனவர்கள் பாம்பன் பாலத்தில் நடுப்பகுதிக்கு சென்று முற்றுகையிட போராட்டத்தில் முயன்ற போது போலீசார் தடுத்து நிறுத்தியதில் இருவருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்நிலையில் பாம்பன் பால பேருந்து நிலையத்துக்கு அருகே பாம்பன் பாலத்துக்கு ஏறுவதற்கு முன்பாக சாலையில் வந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட மீனவர்கள் தற்போது சாலையில் அமர்ந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். தற்போது மீனவ சங்க நிர்வாகிகள் ஒருவராக மீனவர்களிடையே தற்போது பேசி வருகின்றனர். தொடர்ந்து மீனவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். சுமார் 1.5 மணி நேரத்திற்கு மேலாக சாலையில் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மத்திய மாநில அரசுகள் இதுவரை பிடிபட்ட தமிழக மீனவர்கள் மற்றும் அவர்களது விசைப்படகுகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் எனவும் அதற்கு உரிய நடவடிக்கை எடுப்பதற்கு முன்வர வேண்டும் எனவும் தற்போது சாலையில் வந்து போராட்டத்தை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்டத்திற்கு பிறகு மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் வருகின்ற 550 கோடி மதிப்பீட்டில் பாம்பன் பாலம் திறக்கப்படும் நாள் என்று ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவதாக மீனவர்கள் தெரிவித்துள்ளனர்.
நன்றி வீரகுமார், விரிவான விவரங்களுக்கு.
மழை நிலவரம் குறித்த விவரங்களை தனியார் வானிலை ஆய்வாளர் கிருத்திகாவிடம் கேட்கலாம். கிருத்திகா, இப்போ மழையினுடைய தீவிரம் எந்தெந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
மழை வந்து இப்போ ஆந்திரா, அதாவது சவுத் ஆந்திரா நெல்லூர்ல இருந்து நம்ம சென்னை, அதுக்கு சவுத் நம்ம இப்போ மகாபலிபுரம் வரைக்கும் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த மழை வட தமிழக மாவட்டங்களுக்கு தான் அதிகமா இருக்கும் அப்படின்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இது அடுத்தடுத்த நாட்கள்ல மற்ற மாவட்டங்களுக்கும் விரிவடைய வாய்ப்பு இருக்கா?
ஆமா, கண்டிப்பா. இப்போ இன்னைக்கு 12th, இன்னைக்கு ஃபுல்லாவே விட்டு விட்டு மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு நம்ம நார்த் தமிழ்நாடுக்கு. அதாவது நைட்டுல இருந்து காலையில, நாளை காலையில வரைக்கும் கொஞ்சம் ஹெவியா இருக்கிறதுக்கு அங்கங்க ஹாட்ஸ்பாட்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் அது மெதுவா வந்து உள்ளார நகர்ந்து நம்ம உள் மாவட்டங்களுக்கு 13, 14 மெயினா சாயங்காலம் அதிகமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், அப்புறம் அது 14, 15 வந்து சவுத் தமிழ்நாடு, அதாவது நம்ம தென்காசி, கன்னியாகுமரி, நாகர்கோயில், கேரளா எல்லாத்துக்கும் மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது அப்படியே நகர்ந்து போறதுனால ஒரு ஒரு நாள் விட்டு விட்டு அதுக்கப்புறம் நாளையில இருந்து சென்னைக்கு இம்பாக்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகும் மழையில.
இப்போதைக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ நீங்க சொன்ன அந்த மாலையிலிருந்து அதிகமான மழை அப்படின்றது வந்து அதோட அளவு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
இன்னைக்கு அங்கங்க ஆங்காங்கே தான் அதிகமான மழை இருக்கும். ஸோ மொத்தமா ரொம்ப பயப்படுற அளவுக்கான மழை இல்லை, மாடரேட் டு ஹெவி தான். ஆரஞ்சு அலர்ட் கொடுத்ததுக்கான ரீசனுமே அதுதான். ரொம்ப ஹெவின்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஆங்காங்கே இது வந்து ஒரு இன்டென்ஸ் ரெயினா பதிவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எப்படி பார்த்தாலும் வைட் ஸ்ப்ரெட்டா ஒரு 100 mm குள்ளதான் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும்.
காற்றழுத்த தாழ்வு பகுதி அதோட நகர்வு மழை அதிகமா கொடுக்கறதுக்கு ஏதுவான ஒரு சூழல்ல இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
ஆமா, கண்டிப்பா. அந்த அந்த மேக குவிதல்கள் அது கூட கூட்டு வர்றதுனாலதான் நம்மளுக்கு மழை வாய்ப்பு இருக்கு.
ஓகே, இப்போ கடற்கரையோர பகுதிகள் அங்க மட்டும் இல்லாம வேலூர், ராணிப்பேட்டை அந்த மாவட்டங்கள், விழுப்புரம் மாவட்டங்களுக்கும் கூட அந்த எச்சரிக்கை என்பதற்கு அங்கேயும் நீங்க சொன்ன அந்த மாலையிலிருந்து அதிகமான மழை என்பதற்கான எச்சரிக்கை இருக்கா?
இருக்கும். கண்டிப்பா அங்கேயுமே நம்மளுக்கு மழைக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஆனா இன்னைய விட நாளைக்கு தான் அங்க இன்னும் வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதாவது நாளைக்கு காலையில ஏர்லி மார்னிங்ல இருந்து வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா அங்க இருக்கு.
இப்போ வடகிழக்கு பருவமழை அப்படின்றது வந்து இப்போலிருந்து ஏற்கனவே அக்டோபர்ல ஒரு பெரிய மழையை பார்த்தோம். அதற்கு பிறகு இந்த தொடர்ச்சியான மழை பொழிவு என்பது இப்போதிலிருந்து தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
இப்போ மழை வடகிழக்கு பருவமழைன்றதே பிரேக்ஸோட தான் வரும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு சிஸ்டம் ஓரியன்ட் ரெயின்ன்ற போது பிரேக் விட்டு விட்டு தான் நம்மளுக்கு வரும். கண்டினியூஸா நம்மளுக்கு டெய்லி மழை பெஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு இல்ல. டெய்லி பெய்யும்னா ஏதோ ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல நம்மளுக்கு மழை இருக்கு. பட் அங்கங்கேதான் பிரேக் விட்டு இப்போ நார்த்துக்கு பெஞ்சுன்னா அதுக்கப்புறம் சவுத்து அந்த மாதிரி பிரேக் விட்டு தான் பெய்யும். ஸோ இது கண்டினியூஸா இதே மாதிரி தான் ஒரு பிரேக் விட்டு விட்டு நம்மளுக்கு 25 நவம்பர் வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு பிரேக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இயல்பை விட மழை குறைவாக பதிவாகுமா அல்லது அதிகமாக பதிவாகுமா இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும்?
இயல்புனா நம்மளுக்கு வந்து ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க, ஒரு நார்மல் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க. அதை விட 12% அதிகமா வரும்ன்றது தான் வந்து ஐஎம்டியோட அறிக்கையும் கூட. நாங்களும் அதை எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஸ்லைட்லி அபவ் நார்மல் அதுதான் எக்ஸ்பெக்ட் பண்றோம். ஆனா அது வந்து ஸ்லைட்லி அபவ் நார்மல்னா நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் ரெயின்ஃபால் வரும் அப்படின்ற புரிதல் கிடையாது. ஏன்னா அது ஆவரேஜ் வேல்யூ. ஸோ நம்மளுக்கு மழை வைட் ஸ்ப்ரெட்டா நார்மலா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் மழையெல்லாம் இப்போ வந்து நம்மளால அதை விஷுவலைஸ் பண்ண முடியல. இப்போ வந்து நம்மளுக்கு வைட் ஸ்ப்ரெட்டா நம்ம எப்பயும் இருக்கிற மாதிரி ஒரு மழை தான் தெரியுது.
சென்னையில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் மக்கள் அவதிக்கு ஆளாகியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கொட்டு மழையில் நனைந்தபடி மாணவர்கள் பள்ளிக்கு சென்றனர். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதியால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் விடிய விடிய மிதமான மழை பெய்தது. காலை முதல் தியாகராய நகர், கோடம்பாக்கம், நுங்கம்பாக்கம், தேனாம்பேட்டை, கே கே நகர், வடபழனி உள்ளிட்ட இடங்களில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. இதனால் காலையில் அலுவலகம் செல்வோர் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். தொடர் மழை காரணமாக சென்னையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் கல்லூரிக்கு விடுமுறை விடப்படாததால் மாணவ மாணவிகள் நனைந்தபடி கல்லூரிக்கு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, புழல், செங்குன்றம், ஆவடி, தாமரைப்பாக்கம், பெரியபாளையம் என மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருகிறது. கல்வி நிலையங்கள் இன்று வழக்கம் போல செயல்படும் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்திருந்த நிலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு மாணவ மாணவியர் மழையில் நனைந்தபடி சென்றனர். மாணவர்களின் வருகையும் கணிசமாக குறைந்து காணப்பட்டது. ஒரு சில மாணவர்கள் பள்ளிக்கூட வாசல் வரை வந்துவிட்டு திரும்பிச் சென்றனர். இந்த நிலையில் எண்ணூர் ரயில் நிலையத்தில் மழைநீர் புகுந்ததால் சிக்னல் கோளாறு ஏற்பட்டது. இதனால் சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி மார்க்கத்தில் ரயில் சேவை பாதிக்கப்பட்டு பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். தமிழ்நாட்டில் பின்பற்றப்படும் திட்டங்களைப் போன்று பல்வேறு இலவச வாக்குறுதிகளை மகாராஷ்டிர தேர்தல் களத்தில் ஆளும் பாஜக கூட்டணியும் மகா விகாஸ் அகாதியும் வெளியிட்டுள்ளன. அவை என்னென்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
288 உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிர சட்டப்பேரவைக்கு வரும் 20ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இதில் ஆளும் மகாயுதி கூட்டணி மற்றும் மகா விகாஸ் அகாடி கூட்டணி இடையே போட்டி நிலவுகிறது. மகாயுதி கூட்டணியில் பாஜக, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. மகா விகாஸ் அகாடி கூட்டணியில் காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா, சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் ஆகியவை இடம்பெற்றுள்ளன.
இந்த தேர்தலையொட்டி மகாவிகாஸ் அகாடியும் பாஜகவும் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளன. தமிழ்நாட்டில் மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமைத் தொகையாக வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் அரசு பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யும் விடியல் பயணம் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மகாராஷ்டிராவில் மகாவிகாஸ் அகாடி வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் மகளிருக்கு மாதந்தோறும் 3000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் மகளிருக்கு பேருந்துகளில் இலவச பயண திட்டம் அமல்படுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. பாஜக வெளியிட்டுள்ள வாக்குறுதியில் பெண் சகோதரி திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு தற்போது வழங்கப்படும் 1500 ரூபாய் 2100 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காவல்துறையில் 25,000 பெண்கள் சேர்க்கப்படுவார்கள் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 2021ஆம் ஆண்டில் கூட்டுறவு வங்கிகளில் பயிர்க்கடன் பெற்ற 16,43,000 விவசாயிகளின் 12,110 கோடி ரூபாய் கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்நிலையில் மகாராஷ்டிராவில் மகாவிகாஸ் அகாடியின் தேர்தல் அறிக்கையில் 3 லட்சம் ரூபாய் வரையிலான வேளாண் கடன்கள் ரத்து செய்யப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் 12,000 ரூபாய் நல நிதி 15,000 ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்று பாஜக உறுதியளித்துள்ளது. தமிழ்நாட்டில் 100 யூனிட் வரை மின்சாரத்தை பயன்படுத்தும் நுகர்வோருக்கு கட்டணம் வசூலிக்கப்படாத நிலையில் மாதந்தோறும் 300 யூனிட் வரை மின்சாரம் பயன்படுத்துவோருக்கு 100 யூனிட் வரையிலான மின்சாரத்துக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்று காங்கிரஸ் கூட்டணி தெரிவித்துள்ளது. அதே நேரம் 30% அளவுக்கு மின் கட்டணம் குறைக்கப்படும் என்று பாஜக கூறியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி வரும் நிலையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று மகாவிகாஸ் அகாடி உறுதியளித்துள்ளது. மகாராஷ்டிராவில் வேலைவாய்ப்பு இல்லாத பட்டதாரி இளைஞர்களுக்கு மாதந்தோறும் 4000 ரூபாய் வழங்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் புதிதாக 12,50,000 வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என மகாவிகாஸ் அகாடி தெரிவித்துள்ள நிலையில் 10 லட்சம் மாணவர்களுக்கு மாதம் 10,000 ரூபாய் வழங்கப்படும் என்றும் 25 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும் பாஜக உறுதியளித்துள்ளது. ஆண்டுக்கு 6 எரிவாயு சிலிண்டர்கள் தலா 500 ரூபாய் விலையில் வழங்கப்படும் என்று காங்கிரஸ் கூட்டணி தெரிவித்துள்ளது. அதே நேரம் வயது முதிர்ந்தோருக்கான ஓய்வூதியம் 1500 ரூபாயிலிருந்து 2100 அதிகரிக்கப்படும். அங்கன்வாடி பணியாளர்களுக்கு காப்பீடு மாதாந்திர கௌரவத் தொகையாக 15,000 ரூபாய் வழங்கப்படும் என பாஜக உறுதியளித்துள்ளது.
சென்னையில் பதிவான மழையின் அளவு குறித்த விவரங்கள் வெளியாக இருக்கின்றன. அந்த வகையில் சென்னையில் அதிகபட்சமாக பெருங்குடியில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஆலந்தூர், மீனம்பாக்கம், அடையாறு, நந்தனத்தில் தலா 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது என்ற அந்த விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. அதேபோல அண்ணா பல்கலைக்கழகம், தரமணி, சோழிங்கநல்லூர், அடையாறு பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. சென்னையில் நேற்று இரவு முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் சென்னையில் பெய்த மழையினுடைய அளவு சார்ந்த விவரங்கள் வெளியாக இருக்கின்றன. அதிகபட்சமாக பெருங்குடியில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோல ஆலந்தூர், மீனம்பாக்கம், நந்தனம் ஆகிய பகுதிகளில் தலா 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம், தரமணி, சோழிங்கநல்லூர், அடையாறு பகுதிகளில் தலா 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது.